நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ.
வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறோம்.
யாருக்காகம்மா பார்க்க போகிறீங்க?
எனக்கு தான்.
உங்கள் பெயர் சொல்லுங்கள்.
காளியம்மாள்.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
12/4/1990.
12/4/1990. பிறந்த நேரம்?
7:45 AM.
7:45 AM. பிறந்த இடம்மா?
காரைக்குடி.
காரைக்குடி. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், மேச லக்கணம்.
என்ன கேள்வி கேட்கணும்மா?
எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா?
துலாம் ராசி, வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
Thank you sir. நல்லா இருக்கீங்களா சார்?
அரசு வேலை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும்மா. சூரியன் 12ல் மறையிறது அப்படி இப்படிலாம் இல்லை.
புதன் திசை எப்படி? சரிங்க சார்.
இப்போ வந்து ஆறாம் அதிபதியுடைய புதன் தசை நடக்குது உங்களுக்கு. இந்த புதன் வந்து 6க்கு 8ல் மறைஞ்சு சந்திர அதியோகத்தில் இருக்கிறார்.
ஆ ஆ
தனி சுக்கிரன் அப்படியே பார்க்குறார். ஆகவே உங்களுக்கு அரசு வேலை அமைப்புகள் உண்டு. புதன் தசையில் கேது புக்தியில் உங்களுக்கு அரசு வேலை கிடைச்சி தான் ஆகணும்.
ஆ எந்த வயசில்
என்னங்கம்மா?
எந்த வயசில் கிடைக்கும் சார்?
35 வயசு இப்போ ஆச்சு
ஆமாம் சார்.
உங்களுக்கு. இந்த 35 வயசுக்குரிய வேலை 2028 கணக்கு வருது. 37 38 வயசில் என்ன வேலை உங்களுக்கு கிடைக்குமோ அந்த வேலை கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்குமா.
ஓ,
சுக்கிரன் வலுத்திருக்கிறாரு, சுக்கிரன் வலுத்து சிம்மத்தை பார்க்குறாரு, அரசு வேலை கிடைக்கும்.
சரிங்க சார்.
10ஆம் இடத்துல லக்னாதிபதி திக்பலமாக பாவத்துவமாக இருந்தாலும் அவர் திக்பலமாக இருக்கிறது ஒரு வகையில் நல்ல அமைப்பு.
ம்.
ஆகவே 2028 நீங்கள் வேலையில் இருக்கணுமா. பரீட்சை கிரிச்சை எழுதுங்கம்மா. என்ன முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க
நான் ஃபார்மசி தான் சார் படிச்சிருக்கேன், அதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன்.
நீங்கள்? என்ன எந்த அமைப்பில் இருக்கிறீங்களோ அந்த அமைப்பிலேயே நீங்கள் நினைக்கிற மாதிரியே மருத்துவமனையில் வேலை அப்படி இப்படி இது பண்ணுறீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், அதான் சார் கவர்மெண்ட் ஜாப்.
நர்ஸு மாதிரியான வேலைகள்லாம்
அதில் ஃபார்மசியில் சார்.
உறுதியாக வேலை கிடைக்குமா? 38 வயசில் நீங்கள் வேலையில் இருந்தே ஆகணும்.
ஆ
கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும்.
ஆ
ஏன்னா சூரிய சந்திரர்கள் வலுத்திருக்கிறதும் சிம்மம் வலுத்திருக்கிறதும் அடுத்து வரக்கூடிய தசை அமைப்புகள் ஆறாம் அதிபதி சுபத்துவமாகி 6க்கு 8ல் மறைஞ்சிருக்கின்ற காரணத்தினாலையும் உச்சனுடைய வீட்டில் உட்காந்துருக்கிற காரணத்தினாலையும் உங்களுக்கு அரசு வேலை உறுதியாக கிடைக்கும்.
ஆ ஆ
2027 கடைசி அல்லது 2028 ஆரம்பம் கேது புக்தியில் 10ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய 10ஆம் அதிபதியோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய கேது புக்தியில் உங்களுக்கு வேலை கிடைச்சே தீரணுமா.
ஆ ம் ம்.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி.